பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ASTRO channel நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் முழுமையாக நிறைந்திருக்கட்டும். தாங்கள் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக வாழ என்னுடைய அன்னையை பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சின்ன பரிகாரம், எளிய பரிகாரம். பரிகாரம்னா என்னென்னா ஒரு வழிபாடு உங்கள் வீட்டிலே செய்யக்கூடியன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல அருமையான வாத்தியார் இல்லைன்னா சிவாச்சாரியர்கள் யாராவது இருந்தாங்களாலும் சரி, அவங்கக்கிட்ட வந்து ஒரு வெள்ளருக்கு விநாயகரை வாங்கி ஒரு 48 நாள் பூஜை பண்ணி தர சொல்லுங்கள். யார்கிட்ட வாங்கினாலும் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் ப்ளஸ் வந்து ஒரு நல்ல ஒரு ஆத்மார்த்தமான அவர்கிட்ட கொடுத்து ஜெபம் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு 48 நாள் வச்சுருந்து கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கப்புறம் வாங்கி நல்ல நாட்கள்லாம் ஆரம்பிச்சுக்க வேண்டியதான். வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுட்டு வெள்ளருக்கு விநாயகரை வைத்து விட்டு, இது ஒரு அருமையான மந்திரம். பெரும்பாலும் நீங்கள் புஸ்தகங்களையும் பார்க்க முடியாது, பெரும்பாலும் கூகுளில் இருக்காது. நீங்கள் வந்து இப்போ இதை கேட்டு யாராவது கூகுளில் அப்லோட் பண்ணால் தான். ஏன்னா சில நேரத்தில் நம்ம மந்திரங்களை யூடியூப்பில் சொல்லும்போது அந்த மாதிரி நடக்குது. இது பெரும்பாலும் வந்து ஓலை சுவடியிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு மந்திரம். ரொம்ப ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டு கூட மந்திரம். இது எதுக்காக பயன்படுத்தக்கூடியது, ஏன் இது இருக்குது இந்த முன்னுதாரணங்கள் அப்படின்னா, இதெல்லாம் அறிமுகங்கள்னால் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. இதை சாதாரண நினச்சிடக்கூடாது. ஏன்னா விநாயகருக்கு ஏகப்பட்ட மந்திரங்கள் இருக்குங்க, அற்புதமான மந்திரங்களாக இருக்குது. இப்போ ஸ்வேதார்க்க கணபதி மூல மந்திரம்னு இருக்குது. ஏன்னா இங்கேருந்து அங்கே தாவிடுன்னு பார்க்க வேணாம், ஒரு காரணம் இருக்குங்க. ஸ்வேதார்க்க கணபதி மூல மந்திரம் இருக்குது. அப்புறம் வந்து பஞ்சாட்சர கணபதி மூல மந்திரம்னு ஒன்று இருக்குது. இந்த பஞ்சாட்சர மந்திரம் கொண்ட மூல மந்திரம் கொண்ட வழிபாடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு இது மாதிரி உபாசனை மாதிரி வச்சுக்கலாம். இந்த பஞ்சாட்சர கணபதி வந்து பல விதத்தில் நன்மை செய்யக்கூடியவர். பஞ்சபூத தத்துவங்களை அடிப்படையாக கொண்ட ஒரு அமைப்பு. பார்த்திங்கன்னா நம சிவய நகார கணபதி, மசிவய மகார கணபதி, சிவய நம சிகார கணபதி, வயநம சிவகார கணபதி, எனம சிவகார கணபதி, ஐயங்கிளியும் சவம் தேவரீவசமான போல் சங்க சக்கரம் சர்வ சத்ரூ வசீகரம் அப்படின்னு வரும். இந்த முழு மந்திரத்தையும் திரும்ப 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 சொல்லி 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 கொஞ்சம் ஓரளவு கான்சன்ட்ரேஷனோடு சொல்லிக்கிட்டே வந்து நீங்கள் விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னாவே, அதாவது ஒரு ஜெபம் மாதிரி பண்ணிக்கிட்டு வந்தாவே நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் வந்து நல்லா தான் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து காலையில் 4:30 to 6 இந்த நேரத்தில் பண்ணால் ரொம்ப அற்புதமாக இருப்பார். இது ஒரு இது. ஏன்னா இது எதுக்கு நடுவில் திடீர்னு வருது அப்படியே நம்மளை அறியாமல். நம்ம சொல்ல வந்தது வந்து வெள்ளருக்கு விநாயகரை வச்சு பூஜை, ஆனால் அது நடுவில் ஏதாவது திடீர்னு வந்துச்சு. அது இதுக்கெல்லாம் ஒரு காரண காரியம் சொல்ல முடியாது, இயல்பாக அமைகிறது. இப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சரி இது இந்த வெள்ளருக்கு வேரை வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி, நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப நாளாக வராமல் பணம் வச்சுக்கிட்டு தராமல் இருக்காங்கல்ல, ஏமாற்றுவாங்க. ஏமாந்துட்டோம் நம்ம, அவங்க ஏமாத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சூழ்நிலை காரணமாக வராமல் இருக்குன்னா இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணலாம். குறைஞ்சது ஒரு 20 நிமிஷமாவது குறைஞ்சது பண்ணணுங்க. மருதாணி இலைகளை போட்டு இந்த சுவாமியை வச்சுட்டு சில்வர் தட்டில் வைக்கக்கூடாது. சில்வர்னால் நான் சொல்கிறது வந்து நம்ம சில்வர் பிளேட் கடையில் அதில் வெள்ளி தட்டில் வைக்கலாம், தப்பு இல்லை. எவர் சில்வரில் வைக்கக்கூடாது. கடையிலெல்லாம் கிடக்கு, ஈஸியாக கிடக்கு, அதை வைக்கக்கூடாது. கண்ணாடி தட்டில் வைக்கலாம். இல்லைன்னா ஒரு மணப்பலகை மாட்டி மரத்தில் போட்டு வைக்கலாம். நல்ல மரங்களாக இருக்க வேண்டும். வேப்ப மரத்துலலாம் வைக்க வேண்டாம். மற்றபடி மரப்பலகை போட்டு அது மேலே இந்த விநாயகரை வச்சுக்கலாம். இல்லைன்னா கண்ணாடி தட்டு, பீங்கான் தட்டு, இல்லைன்னா வந்து பஞ்சலோக தட்டில் வச்சுக்கணும். ஏன்னா அந்த வைப்ரேஷன் கிடைக்கணும்ல, அதுக்காக. கொஞ்சம் அமைதியாக அமர்ந்து இது காலையில் வந்து இந்த 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே செய்கிறது விசேஷம். அந்த நேரத்தில் வந்து நல்லா எழுந்து குளிச்சுட்டு அமைதியாக உட்காந்து இந்த மந்திரத்தை ஓம் ரம் ஸ்ரீம் ஹ்ரீம் தம் தனதே ரதிப்பிரிய வசே சுவாஹா, ஓம் ரம் ஸ்ரீம் ஹ்ரீம் தம் தனதே ரதிப்பிரிய வசே சுவாஹா, ஓம் ரம் ஸ்ரீம் ஹ்ரீம் தம் தனதே ரதிப்பிரிய வசே சுவாஹா, ஓம் ரம் ஸ்ரீம் ஹ்ரீம் தம் தனதே ரதிப்பிரியே வசிய சுவாஹா. இந்த மந்திரத்தை வந்து சொல்லி சொல்லி வழிபட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த வராத பணம் வரும். அப்போ என்ன செய்யணும்னா, இப்போ ராமசாமி உங்களுக்கு பணம் தரணும்னா, ராமசாமி எனக்கு முழு தொகையும் 1,50,000 தந்து விட்டார் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு மிக்க நன்றி இறைவா அப்படின்னு சொல்லிவிட்டு, மிக்க நன்றி மகாகணபதினு கூட சொல்லலாம். சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அப்படியே உணர்வுபூர்வமாக சொல்லணும் அந்த மந்திரத்தை. அப்படியே ஒரு 3 முறை அந்த மாதிரி சொல்லிவிடுங்க. யார் பணம் தரணுமோ தந்து விட்டார்னே சொல்லுங்கள். தர வேண்டும் தர வேண்டும்னா அது பெண்டிங்கில் நிற்கும் அது. ஸோ அது மாதிரி சொல்லி நீங்கள் வழிபட்டீங்கன்னாவே உங்களுக்கு அந்த பணம் வர்றதுக்கு வந்து ஒரு 70-80% சான்சஸ் இருக்குது. அது என்ன சார் 70-80னா, இப்போ வந்து கடுமையாக அவங்க ஜாதகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாலும் அது கொஞ்சம் கஷ்டம் வர்றது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து அவர்கிட்ட பணம் இல்லாமல் ட்ரையாக இருப்பார், பயங்கர கடனில் ட்ரையாக இருப்பார், அவர்கிட்ட போய் நீங்கள் சிக்கியிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் லேட் ஆகலாம். பட் முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக அந்த பணம் திரும்பி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் வர வேண்டிய பணம் வரும். செல்வச் செழிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான மந்திரம், பயன்படுத்துங்க, பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவிலே சந்திப்போம்.
ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.